ஒவ்வொரு ஸ்மக்லிங் பண்றதுக்கு வெவ்வேறு வேறு நாடுகள்ல வந்து வேற வேற மாஃபியாக்கள் வந்து இருக்காங்க. போதைப் பொருள் கடத்துறதுக்கு ஒரு மாஃபியா இருக்காங்க அப்படின்னா, பண பரிவர்த்தனைக்கு இன்னொரு மாஃபியா இருக்காங்க. இந்த மாதிரியான விலையுயர்ந்த கார்களை கடத்தி விற்கிறதுக்கும் ஒரு மாஃபியா இருக்காங்க. பூட்டான்ல இருந்து இந்தியாவுக்கு வந்து சாலை மார்க்கமாக பை ரோட்வே அப்படிங்கிறது வந்து ரொம்ப டேஞ்சரான சாலை வழிகள் தான் இருக்கும். பனி படர்ந்த இடங்கள், ரொம்ப சரிவுகள், இந்த மாதிரியான ஒரு ஒரு த்ரில்லான ஒரு சாலை வழியை அவங்க ஈஸியாக வந்து கடத்தி கொண்டு வந்து அவங்களே ஓட்டி கொண்டு வந்து ஒரு இடத்துல வந்து ஒப்படைச்சிடுவாங்க. சந்தேகத்தின் பேர்ல இந்த ஆபரேஷன் நம்கோர் வந்து நடத்தப்பட்ட இந்த ஆய்வுல வந்து கிட்டத்தட்ட கேரளாவில் மட்டும் 200 கார்கள் வந்து இந்த மாதிரியான கார்கள் அதாவது பூட்டான்ல இருந்து சாலை மார்க்கமாக வந்து வரி கட்டாமல் பயன்படுத்தப்பட்ட இருக்க கார் வந்து இருந்திருக்கு. அதுல முதல் நாளே வந்து 36 கார்களை வந்து அதிகாரிகள் வந்து கைப்பற்றியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு கிடைக்குது. இந்த மாதிரி கேரளாவில் மட்டும்தான் இந்த வகையான கார்கள் வந்து பயன்பாட்டில் இருக்கா அப்படின்னா, dulquer salmaan வீட்டில் வந்து Porsche 911 ஒரு காரு, ஆடி Q7 ஒரு கார் இருக்குது, மெர்சிடிஸ் பென்ஸில் வந்து SLS AMGன்னு ஒரு காரு, அப்புறம் ரேஞ்ச் ரோவர் வோக்குன்னு ஒரு காரு, BMWல வந்து M3ன்னு ஒரு கார் இருக்குது. அதே மாதிரி பிருத்திவிராஜ் கிட்ட வந்து BMW 760ன்னு ஒரு வகையான கார் இருக்குது, லம்போகினி உருஸ் வகையான ஒரு காரு, Porsche 911 car, அப்புறம் அது விரட்டையும் இருக்குது. இப்படி வித்தியாசமான கார்களை வந்து தேடி
வணக்கம் கண்ணா. பூட்டான் நாட்டில் இருந்து வந்து சட்டவிரோதமாக கார்களை வந்து அதை கஸ்டம்ஸ் டியூட்டி கட்டாமல் வந்து இந்தியாவுக்குள்ளே கொண்டு வராங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுந்த உடனே ஆபரேஷன் நம்கோர் அப்படிங்கிற பேரில் கேரளாவில் ஒரு பெரும் சோதனை நடத்தப்பட்டிருக்கு. கஸ்டம்ஸ் வந்து Mammootty, dulquer salmaan, Prithviraj இவங்க 3 பேர் உட்பட கேரளாவில் ஒரு பெரும் பிரபலங்கள் நிறைய பேர் வீட்டில் இந்த சோதனை நடத்தப்பட்டிருக்கு. இதில் வந்து dulquer salmaனோட 2 கார்கள் பறிமுதல் பண்ணப்பட்டிருக்கு. வந்து இது வந்து ஒரு நாடு முழுக்க இன்றைக்கி ஒரு பரபரப்பாக இருக்குது. வந்து இதை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து அந்த சுங்கவரி கட்டாமல் பூட்டான்லேருந்து கார்கள் எப்படி இறக்குமதி செய்யப்படுது, வந்து இந்த ஆபரேஷன் நம்தோருங்கிறது என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்ல முடியுமா?
ஒவ்வொரு ஸ்மக்லிங் பண்ணுறதுக்கு வெவ்வேறு வேறு நாடுகளில் வந்து வேறு வேறு மாஃபியாக்கள் வந்து இருக்காங்க. அதில் வந்து இந்த போதைப் பொருள் கடத்துறதுக்கு ஒரு மாஃபியா இருக்காங்க அப்படின்னா, பண பரிவர்த்தனைக்கு இன்னொரு மாஃபியா இருக்காங்க. அதே மாதிரி இந்த மாதிரியான விலையுயர்ந்த கார்களை கடத்தி விற்கிறதுக்கும் ஒரு மாஃபியா இருக்காங்க. நம்ம இந்தியாவை ஒட்டி உள்ள நாடுகளில் இருக்கிற நாட்டில் வந்து இந்த பூட்டானில் வந்து தான் கார்களுக்கான குறைவான வரி வசூலிக்கிற ஒரு நாடு அது. இதில் வந்து ஹாலிவுட் படங்களில் 2-3 படங்கள்லாம் வந்திருக்கு. அதாவது கார்களை வந்து எப்படி வந்து இது ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு சேஸ் பண்ணி கொண்டு போய் கடத்தல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஹாலிவுட் படம் வந்திருக்கு. உதாரணமாக நம்ம சொன்னோம்னா, இப்போ நம்ம நாட்டில் இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டில் நமக்கு வந்து ஒரு கார் வாங்கிட்டாங்க அப்படின்னா ஒரு ஃபேன்சி நம்பர் வேணும் அப்படின்னா நம்ம பாண்டிச்சேரியில் போய் ஒரு ஃபேன்சி நம்பர் வந்து வாங்கிட்டு வருவாங்க. அங்கே ஒரு அட்ரஸ்ஸு கிரியேட் பண்ணி அந்த அட்ரஸின் பேரில் ஃபேன்சி நம்பரை வாங்கி இங்கே உள்ள கார்களுக்கு அந்த நம்பரை பொருத்தி அதை பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க.
முன்னாடி டேக்ஸு ரொம்ப குறைவாக இருக்கும்னு சொல்லி பாண்டிச்சேரியிலேருந்து கூட பொருட்கள் வாங்கி இங்கே கொண்டு வருவாங்க.
டேக்ஸ் அதுவும்
அந்த மாதிரிலாம் இருந்தது.
ஆமாம். அந்த மாதிரியான வந்து இந்த பூட்டானில் வந்து கார்களுக்கான வரி குறைவு அப்படிங்கிறதுனால இந்த கார் நடிகர்களுக்கு வந்து கார் பிரியர் அதிகமாக உள்ள நடிகர்களுக்கு வித்தியாசமான கார் பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் உள்ள கதாநாயகர்கள், பெரிய தொழிலதிபர்கள், நடிகைகள், இசையமைப்பாளர்கள், இப்படி பல பேருக்கு வந்து இந்த கார்கள் மீது ஒரு பெரிய தனி மோகம் இருக்கும். அந்த ஒரு ஃபேன்சியான ஒரு அந்த ஐடியாவில் எங்கெங்கெல்லாம் வந்து கார்கள் வந்து வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு தேடிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்காக தனியாகவே வந்து புரோக்கர்கள் இருப்பாங்க. அந்த மீடியேட்டர்கள் மூலமாக எந்தெந்த நாட்டில் இந்தந்த இடத்துல இந்த மாதிரி கேங் இருக்காங்க, இந்த மாஃபியாஸ் இருக்காங்க, இவங்கள்ட்ட சொன்னோம்னா இந்த கார்கள் வந்து புதுசாக வித்தியாசமான ஒரு கார்கள் கிடைக்கும், நல்லா மாடிஃபைட் பண்ண ஒரு என்ஜின், புது என்ஜின் உள்ள பழைய கார்களே புது மாடிஃபைட் பண்ண கார்களும் இருக்குது அப்படிங்கிறத தொடர்பாக அவங்க வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி வந்து பூட்டானில் வந்து இந்த கேஸை பொறுத்தளவுக்கு பூட்டான்ல இருந்து இராணுவ பயன்பாடுகளுக்கு பயன்படுத்தப்பட்ட பிறகு அந்த அதிகமான ஆண்டுகள் புழங்கிய கார்களையும் வாகனங்களையும் அதில் வந்து ஏலத்தில் விடுறது நடக்கிற விஷயம். அந்த மாதிரியான கார்கள் அந்த என்ஜின்லாம் அங்கே இராணுவத்துலனா ரொம்ப கிளியராக இருக்கும், ரொம்ப தரம் வாய்ந்ததாக இருக்கும். அந்த மாதிரி என்ஜினையும் அந்த மாதிரி பாடி அந்த மாதிரியான கார்களை ஜீப் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அவங்க அங்கே உள்ள ஆட்கள் வந்து ரீசேல் பண்ணுறதுல வந்து ஒரு ஒரு குரூப் வந்து இருந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த குரூப்புகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பக்கத்து நாடுகளில் உள்ள தொழிலதிபர்களுக்கும் நடிகர்களுக்கும் திரையுலகை சார்ந்த வேறு வேறு துறைகளில் இயங்குகிற பல ஆட்களுக்கும் சேர்ந்து இந்த தகவல்களை பரிமாற்றம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எங்கள்கிட்ட இந்த மாதிரி ஒரு கார் இருக்குது, இதோட விலை இவ்வளவு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் அனுப்புறது மூலமாக அவங்க வந்து இந்த நபர்களை வந்து மூன்றாம் நபர்கள் மூலமாக, நல்லா தெரிஞ்சுக்கணும், இது வந்து நேரடியாக அவங்க வந்து தொடர்பு வச்சுக்கிறது கிடையாது. மூன்றாம் நபர்கள் மூலமாக, மீடியேட்டர் மூலமாக இது மாதிரியான ஒரு கார் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த கார்களுக்கான தொகை வந்து மூன்றாம் நபர்கள்ட்ட கொடுத்து அங்கேருந்து கைமாறி பூட்டான் உள்ள அந்த மாஃபியா கும்பல்கிட்ட வந்து இந்த பணம் சேரும் பொழுது அதில் வந்து அவங்க ஒரு எத்திக்ஸ் வச்சுருப்பாங்க. பணம் வாங்கிட்டாங்கன்னா அவங்க அதுக்கான எந்தவித ஏமாற்றுறதும் இல்லாமல் அவங்க வந்து அந்த காரை வந்து உரியவங்கள்ட்ட ஒப்படைக்கிறது அப்படிங்கிறது அந்த எத்திக்ஸ் உண்டு. அதுபடி இவங்க வந்து அந்த புது கார்களை வாங்கி இந்தியாவுக்கு வந்து அதை எப்படி கொண்டு வருவாங்க அப்படின்னா, பூட்டான்ல இருந்து இந்தியாவுக்கு வந்து சாலை மார்க்கமாக பை ரோட்வே அப்படிங்கிறது வந்து ரொம்ப டேஞ்சரான சாலை வழிகள் தான் இருக்கும். பனி படர்ந்த இடங்கள், ரொம்ப சரிவுகள், இந்த மாதிரியான ஒரு ஒரு த்ரில்லான ஒரு சாலை வழியை அவங்க ஈஸியாக வந்து கடத்தி கொண்டு வந்து அவங்களே ஓட்டி கொண்டு வந்து ஒரு இடத்துல வந்து ஒப்படைச்சிடுவாங்க. இப்போ சிக்கிம், மேகாலயா, அசாம் இது மாதிரியான ஒரு எல்லை பகுதியில் உள்ள மாநிலங்களில் வந்து இந்த காரை வந்து ஒரு சில மூன்றாம் நபர் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து ஒப்படைக்கிறது. அங்கிருந்து அவங்க வந்து வேறு வேறு மாநிலங்கள் வழியாக எந்த மாநிலத்தில் இந்த கார் தேவையாக இருக்கோ அந்த மாநிலங்களுக்கு கொண்டு போய் இவங்க வந்து செகண்ட் ஹேண்டாக வந்து விற்கிறது. இதுக்கான ஆவணங்களை வந்து முறைப்படி ஏலத்தில் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, புதுசாக வாங்கினாலும் சரி, அவங்க வந்து பூட்டானில் உள்ள ஒருத்தருடைய முகவரி மூலமாக தான் வாங்குறது. அப்படியே அங்கே வந்து அது வந்து ஒரிஜினலாக மாறிடும். பூட்டானில் உள்ள ஒருத்தர் மூலமாக வாரி அந்த அவங்க முகவரியில் வந்து வாங்குற அந்த கார் சாலை மார்க்கமாக இந்தியாவுக்கு வந்து இங்கே மாற்றும் பொழுது செகண்ட் ஹேண்டாக மாறுது. அந்த அங்கே உள்ள அசாம் போன்ற மாநிலங்களில், சிக்கிம் போன்ற மாநிலங்களில் உள்ள அவங்களோட முகவரியிலிருந்து அது வந்து வேற ஒருத்தர் வருது, அவங்க கொண்டு வர்றாங்க. அங்கே தேவை இருந்தால் அந்த நேரத்தில் அங்கே விற்கப்படும். இல்லை அப்படின்னா எந்த மாநிலத்தில் உள்ள தேவை இருக்கோ அந்த நபருடைய அந்த சான்றிதழ்கள், அந்த முகவரி இதன் மூலமாக அவங்கள்ட்ட கொடுத்து அங்கிருந்து ஒரு சாலை மார்க்கமாக அவங்கள்ட்ட ஒப்படைக்கப்படும். இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, முறைப்படி நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா இது சுங்க இலாக்காவுக்கு வந்து நீங்கள் இந்தியாவில் பயன்படுத்தும் பொழுது அதுக்கான வரியை நீங்கள் வந்து கட்டிட்டு தான் நீங்கள் வந்து காரை பயன்படுத்தணும். ஆனால் இது வந்து நேரடியாக இங்கு உள்ள பூட்டான் மூலம் சாலை மார்க்கமாக வர்றது மூலமாக அவங்க வந்து செகண்ட் ஹேண்டில் நாங்கள் வந்து பழைய கார் தான் வாங்கினோம் அப்படிங்கிற முறைப்படி அங்கே வந்து வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பல காலமாக நடந்துகிட்டு இருக்கு. இங்கே ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது வந்து வேறு வேறு துறைகளில் இருக்கிற ஆட்களுக்கும் இந்த கார் வந்து அவங்க வாங்கி பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் குறிப்பாக prithviraj dulquer salmaனுக்கும் ஏன் குறிவைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு பின்னாடி நாம சொல்லுவோம். dulquer salmaனுக்கும் பிருத்திவிராஜுடைய பயன்பாட்டில் இருந்த கார்களை வந்து இந்த தகவல், இந்த ஆபரேஷன் நம்கூர், அந்த ஆபரேஷன் நம்கூர் அப்படிங்கிற அந்த ஆபரேஷன்ல இந்த அதிகாரிகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஏன்னா Mammootty வீட்டில் வந்து ஒரு 10 கார் இருக்கான் வந்து, அதில் ஒரு 8 கார் வந்து ரொம்ப பழைய கார்கள் வந்து அவங்களுக்கு இந்த கார் மேலே நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரு பெரிய ஃபேஷன் இருக்குது வந்து. அதில் தான் இந்த dulquer salmaனோட கார் 2 கார் பதிவு பண்ணப்பட்டிருக்குங்கிறாங்க. என்னென்ன கார்கள் அப்படி பயன்படுத்துகிறாங்க?
dulquer salmaan வீட்டில் வந்து Porsche 911 ஒரு காரு, Audi Q7 ஒரு கார் இருக்கு, மெர்சிடிஸ் பென்ஸில் வந்து SLS AMGன்னு ஒரு காரு, அப்புறம் ரேஞ்ச் ரோவர் வோக்குன்னு ஒரு காரு, BMWல வந்து M3ன்னு ஒரு கார் இருக்கு. அதே மாதிரி prithviraj கிட்ட வந்து BMW 760ன்னு ஒரு வகையான கார் இருக்கு. லம்போகினி உருஸ் வகையான ஒரு காரு, போர்சே 911 காரு, அப்புறம் அது விர்ட்டையும் இருக்கு. இப்படி வித்தியாசமான கார்களை வந்து தேடி பயன்படுத்துறதுல அவங்களுக்கு ஒரு ஈடுபாடு. அப்படிதான் நீங்க சொன்ன மாதிரி அவர் dulquer salmaan ஐ வந்து தேடி போற, அவங்க வீட்டில் வந்து தேடி போகும்போது Mammootty வீட்டில் என்னன்னா பழைய கார்களையும் அதிகாரிகள் வந்து பார்த்துருக்காங்க. ஆனால் அதெல்லாம் முறைப்படி இருந்திருக்கும். இன்னைக்கு வாங்கியிருந்த அந்த பூட்டான்லேருந்து வாங்கின கார் வந்து அவங்க வீட்டில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது வந்து இந்த டிஃபெண்டர் வகை காரும் இன்னொரு காரும் வந்து அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க.
வேற யார் வீட்லேயே பறிமுதல் பண்ணிருக்காங்களா, இவங்க வீட்டில் மட்டும்தானா?
இவங்க வீட்டில் மட்டும்தான் பறிமுதல் இருக்கு. ஆனால் இந்த சந்தேகத்தின் பேர்ல இந்த ஆபரேஷன் நம்கூர் வந்து நடத்தப்பட்ட இந்த ஆய்வுல வந்து கிட்டத்தட்ட கேரளாவில் மட்டும் 200 கார்கள் வந்து இந்த மாதிரியான கார்கள் அதாவது பூட்டான்ல இருந்து சாலை மார்க்கமாக வந்து வரி கட்டாமல் பயன்படுத்தப்பட்ட இருக்க கார் வந்து இருந்திருக்கு. அதுல முதல் நாளே வந்து 36 கார்களை வந்து அதிகாரிகள் வந்து கைப்பற்றியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு கிடைக்குது. இன்னும் வந்து எல்லா மாநிலம் முழுக்க, கேரளா முழுக்கவே இந்த தேடுதல் வேட்டையை வந்து அதிகாரிகளை வந்து விரைவுபடுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப கவனிக்க வேண்டியிருக்கு. இன்னும் ஒரு விஷயம் அப்படி என்னன்னா, இந்த கேரளாவில் மட்டும்தான் இந்த வகையான கார்கள் வந்து பயன்பாட்டில் இருக்கா அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டிலையும் இந்த வகையான கார்கள் இருக்கான்னு அவங்க வந்து தேடும்போது தான் குறிப்பாக இங்கேயும் அது மாதிரியான அந்த பூட்டான் வகையான பூட்டான்லேருந்து வாங்கப்பட்ட கார்களுடைய பயன்பாடு இருந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க.
நமக்கு ஏற்கனவே ரொம்ப பிரபலமாக தெரிஞ்ச விஷயம் தான் வந்து ஏற்கனவே இந்த மாதிரி டேக்ஸ் ப்ராப்ளம் வந்து விஜயோட ஒரு கார் கூட இருக்குது, அது கோர்ட் வரைக்கும் கூட போச்சு. வந்து
ஏற்கனவே அரசியல் பிரமுகர் தினகரன் அவர்களுக்கு வந்து பரிசாக வந்த காரும் ஒன்றும் துறைமுகத்திலே நிறுத்தப்பட்டுருச்சு, வரி வந்து கட்ட முடியாமல் நிறுத்தப்பட்டுருச்சு. அதே மாதிரி விஜய்க்கும் வந்து அந்த பிரச்சனை இருந்தது. அதில் தான் வந்து கோர்ட் வந்து இவ்வளவு பெரிய கார் வாங்குறீங்க, நீங்கள் ஏன் வரி கட்டினா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து வச்சு அவர் வந்து அதுக்கான பதிலெல்லாம் சொல்லி திரும்ப வரி கட்டி தான் அவர் அந்த வெளியே எடுத்த முடிய பயன்படுத்திட்டு இருந்தார். இப்போ இந்த கார் வந்து தமிழில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பெரிய ஹீரோ வந்து இந்த காரை வந்து புதுசாக வாங்கியிருக்காரு. அவரும் வந்து இப்போ அவருக்கு ஒரு பெரிய சிக்கல் வந்திருக்கு. அதே மாதிரி ஒரு இசையமைப்பாளர் வந்து இதே மாதிரி வகை பூட்டான்ல இருந்து வாங்கின ஒரு காரை வந்து அவர் வந்து பயன்படுத்தியிருக்காரு. இது இன்னொரு கார் வந்து வேறு ஒரு வகையான ஒரு உயர் ரக கார் வந்து என்னன்னா ஒரு பெரிய பிரபலமான ஒரு கதாநாயகிக்கு வந்து பரிசாக கிடைத்த ஒரு காராக வந்து சொல்லப்படுது. இந்த 3 பேரையும் இப்போ வந்து நம்ம ஆபரேஷன் நம்கூர் மூலமாக அந்த அதிகாரிகள் வந்து கைப்பற்றி இருக்கிறதாக கேரளாவிலிருந்து நமக்கு கிடைக்கிற ஒரு தகவல் வந்து சொல்லுது. இது இன்னும் வந்து வேற யார் யார் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத வந்து இந்த விசாரணையை வந்து இந்த அதிகாரிகள் வந்து முடுக்கி விட்டுருக்காங்க அப்படிங்கிறத தகவல் இருக்கு.
இந்த உண்மையிலே இந்த சோதனைகள் பின்னாடி வந்து முழுக்க முழுக்க இது வந்து ஒரு சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்டதுன்னு அடிப்படையில் தான் நடக்குதா, இல்லை இதுக்கு பின்னாடி அரசியல் காரணங்கள் இது இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த இப்ப திரையுலகத்தை சேர்ந்தவர்கள் வந்து அரசியல்ல வந்து அதிகமாக பேசினாலோ அல்லது அரசியல் சம்பந்தமான திரைப்படங்கள் அவர்கள் வந்து அதை எடுத்தாலோ அப்போ வந்து கண்காணிப்புக்கு உள்ளாவீங்க அப்படிங்கிறது வந்து இயல்பாக நடக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் சென்சார் போர்டில் வந்து தகராறு பண்ணி நாங்கள் இப்படி ஒரு அப்ஜெக்ஷன் பண்ணுற காட்சிகளை வந்து எப்படியாவது சினிமாவில் கொண்டு வந்துடணும் அப்படின்னு நினச்சி அதுக்கு சமரசமாக சில காட்சிகளை அவங்க மறுபடியும் வச்சாங்க அப்படின்னா அவங்க கண்காணிப்பு வளையத்துக்குள்ளே வந்துருவாங்க அப்படிங்கிறது இயல்பாக நடக்கிறது. அப்படிதான் வந்து பிருத்திவிராஜ் வந்து எம்புரான்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ணார். அந்த எம்புரான் படத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கடுமையான ஒரு காட்சிகள் வந்து வச்சுருந்தார். நாங்கள் அந்த பட காட்சியை பார்த்துட்டு அது என்ன காட்சி அப்படின்னா, குஜராத்தில் நடந்த கலவரம் தொடர்பான அது ஒரு இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு கலவரத்தை வந்து எப்படி அரங்கேற்றினாங்க அப்படிங்கிறத வந்து கொடூரமான காட்சிகள்லாம் வச்சு அப்போவே வந்து இவருக்கு வந்து இவர் கண்காணிப்பு கேட்டுக்குள்ளே வந்துட்டாருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவர் கேட்டுக்குள்ளே வந்துட்டார். அப்போ இருந்து இவர் வந்து கண்காணித்துக்கிட்டு இருக்கும்போது இயல்பாக வந்து நீங்கள் வந்து ஒரு பொது வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயங்கள் எடுக்கும் பொழுது நீங்களும் உங்களை வந்து நீங்கள் வந்து பரிசுத்தமாக இருக்கணும். சும்மா குறிப்பாக சொல்லுவார் கமல் வந்து சொல்லுவார்ல, நான் வந்து இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து வருமான வரி கரெக்டாக கட்டிக்கிட்டு இருக்கேன், அதனால எனக்கு மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். அந்த மாதிரி பிருத்திவிராஜ் வந்து இப்படி வந்து சர்ச்சைக்குரிய காட்சிகளோடு இந்த படங்கள் வெளியிடும் பொழுது அவங்க வந்து அப்செக்ஷன் பண்ணி என்ன நடந்தது அப்படின்னா பாதி காட்சியை எடுத்துட்டாங்க. பத்திரிகையாளர்களுக்கு காட்டும் பொழுது அந்த காட்சியை நம்ம பார்த்தோம். ஆனால் தியேட்டரில் வந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பல காட்சிகளை எடுத்துட்டாங்க. அதை எடிட் பண்ணி பாருங்க. இருந்தாலும் இவருடைய சிந்தனை வந்து நமக்கா எதிராக இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து மேலிடம் நினைச்சதுன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது மாதிரி கண்காணிப்பு வளையத்தை டைட் பண்ணுவாங்க. அப்படி டைட் பண்ணும் பொழுது அப்பதான் வந்து இந்த கார் விஷயத்தை வந்து பிருத்திவிராஜும் இந்த துல்கர் சல்மானும் இயல்பா வந்து மாட்டுறாங்க. அப்படி மாட்டும் பொழுது பிருத்திவிராஜ் கிட்ட வந்து அந்த கார்கள் இல்லை, அவர் தேவாராங்கிற ஒரு வீட்டில் இடத்துல வந்து கேரளாவில் வந்து சர்ச் பண்ணும்போது அவர்கிட்ட கிடைக்கல. ஆனால் துல்கர்கிட்ட வந்து இந்த கார் வந்து மாட்டியிருக்கு. அப்போ இன்னும் யார் யார் இந்த கார் பூட்டான்ல வந்து முறைகேடாக வரி ஏய்ப்பு செய்து இந்த கார்களை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து கண்காணிப்பை வந்து தீவிரப்படுத்தியிருக்காங்க இந்த அதிகாரிகள். கண்டிப்பாக வந்து நீங்கள் திரையுலகத்தில் இருக்கிறவங்க வந்து தொடர்ந்து நீங்க அரசுக்கு எதிராகவோ ஒரு வசனமோ ஒரு காட்சியோ நீங்க வச்சீங்கன்னா, நீங்க வந்து முழுக்க முழுக்க நீங்க உங்களையும் நீங்க வந்து தூய்மையா வச்சுக்கணும். நீங்க எந்த வித வம்பு வழக்குலையும் நீங்க மாட்டாம அப்படி உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து இந்த சம்பவம் வந்து ஞாபகப்படுத்துது.
அது மாதிரி அரசியல் இதுக்கு பின்னாடி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி வந்து நடிகர்கள் சம்பாதிக்கிறாங்க, ஒரு கார் வாங்குறாங்க, அதுக்கான வரியையும் கட்டி கொண்டு வந்துடலாம். வரியை கட்டுறதுக்கு மாச்சப்பட்டு இப்படி வந்து மாட்டுறாங்க.
ஆமா, இன்னைக்கு வரைக்கும் விஜய்க்கு வந்து ஒரு பெரிய கரும்புள்ளியா வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கையில இருக்கிற சம்பவம் வந்து அந்த காரை வந்து ஏன் நீங்க வரி கட்டி கொண்டு வராமை, அது வரி கட்டி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வரி கட்ட மாட்டேங்கிறதுக்கு ஒரு காரணம் ஒண்ணு சொன்னார்ல, அதுதான் வந்து அவருக்கு இப்போ வரைக்கும் விமர்சனம் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. அரசியல் ரீதியாக நீங்க ஒரு அடியெடுத்து வைக்கும் பொழுது நீங்க இங்கேயும் நீங்க தூய்மையா இருக்கணுங்கிறத தானே வந்து அவங்க வந்து அரசு அதிகாரிகள் நீதிமன்றம் எதிர்பார்க்கும். நீதிமன்றத்துக்கிட்ட நீங்க போகும் பொழுது நீங்களும் சுத்தமா இருந்துட்டு தான் நீங்க அந்த அடுத்தவங்க மேல கை காட்டணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படியான ஒரு சம்பவத்தை நீங்க செய்யக்கூடாதுங்கிறது தான் நம்ம வந்து இப்ப பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ வந்து விஜயோடைய பயணங்கள்ல விமர்சனம் வைக்கப்படுறது வந்து அந்த அந்த கார் சம்பவம் தான். அதுதான் வந்து இப்போ துல்கர் சல்மானுக்கும் பிருத்திவிராஜுக்கும் அவர்களுடைய சினிமா கேரியருக்கும் ஒரு பெரிய கரும்புள்ளியா மாறி இருக்கு அப்படிங்கிறத விமர்சகர்கள் வைக்கிறாங்க.
ஓகே.